மகரம் லக்னம் மகரம் ராசி ஆண்களாகிருந்தாலும் பெண்களாகிருந்தாலும் எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக நடக்கப் போகும் நல்லவைகளாக தீயவைகளாக எந்தெந்த விஷயங்கள் கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக அமைந்துள்ளது என்பதைப் பற்றி துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த வாரகாலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய சஞ்சார இருப்புகளை பார்க்கின்றபோது கும்பத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் தனுசுராசியில் புதனும் கன்னிராசியில் கேதுவும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் முக்கூட்டு கிரகங்களென்று கருதக்கூடிய சுக்கிரன் சூரியன் புதன் போன்ற மூன்று கிரகநிலைகளின் அமைப்பை உற்று நோக்கும்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் சுக்கிர பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த முக்கூட்டு கிரகங்கள் மூன்று இடங்களை தனித்தனியாக பிரிந்து பலப்படுத்தக்கூடிய இந்த நேரமென்பது எதிர்பாராத பல்வேறு விதங்களான மாறுதல்களை தானாகவே உங்களுக்கு எளிதில் ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை உறுதியாக வாரிவழங்குகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரியதடைகள் என அனைத்தையும் விளக்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளை பார்க்கின்றபோது அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் அமைப்பு காரணமாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உள்ளது. இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சூரியன் இந்த வாரத்தில் மிகவும் பலமாக பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். நான்கு ஐந்து ஆறு போன்ற இடங்களில் சந்திர பகவான் இந்த வாரத்தில் பயணிக்கிறார். எனவே எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான அதிரடியான வளர்ச்சிகளும் மாறுதல்களும் முன்னேற்றங்களும் இந்த சூரியன் சந்திரன் இரண்டு கிரகநிலைகளால் உறுதியாக உண்டு. புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகளும் லாபங்களும் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் திட்டமிடாத பணிகளில் கூட மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஏற்றங்களென்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்ததை விட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரிவழங்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் ரீதியான பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உங்களை தேடி வரும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார் வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான். நவக்கிரகங்களுக்கு எல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய சூரியன் மனோகாரகரான சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விரயச்செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளுண்டு என்றாலும் அவை அனைத்துமே சுபச்செலவுகளாக மாறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது என்பதை சூரிய பகவான் தெளிவுபடுத்துகிறார். சூரிய பகவான் மிகவும் பலமாக அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானுடைய ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான இனிதான சுப நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் ரீதியான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் மற்றபடி எல்லாவிதமான பணிகளிலும் காரிய வெற்றிகளை சூரியன் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையிலிருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிர பகவானைப் பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல மாறுதல்களுக்கு வித்திடக்கூடிய அளவில் அதிர்ஷ்டமாகும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது நல்ல காலத்திற்கான சிறப்பான அறிகுறியாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய விதத்தில் மங்களகரமான பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக அமையும். வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து சுபச்செலவுகளாக மாறும். பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகி நல்லபல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வித்திடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. மனோகாரகன் உடல்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற சந்திரபகவானின் அமைப்பை பொறுத்தமட்டில் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று பயணிப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான காரியதடைகள் விலகி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளிலும் வெற்றிகள் எளிதில் கைகூடக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து அமைகிறது. இதுவரையில் பல்வேறு விதங்களான தாமதங்கள் தடைகளை சந்தித்து வந்த பல்வேறு பணிகளில் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் திருப்திகரமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்குவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் உறுதியாக உண்டு.
இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவானின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடிவருமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரமென்பது பல்வேறு விதங்களான காரியதடைகளை அடித்து நொறுக்கப்படுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறது. பெரிய அளவிலான காரியதடைகள் நீங்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சத்தமஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவானுக்கு யோகஸ்தானமான ஆறாமிடத்தை நோக்கி செவ்வாய் நகர்கிறார். எனவே பெரிய அளவிலான தடைதாமதங்கள் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வித்திடக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதியாக வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரச்சனைகள் வீண்வாக்குவாதங்கள் என அனைத்தும் நீங்குவதால் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் எதிர்பார்ப்பதை விட நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நல்லபல வழிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் திட்டமிடுவதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். எதை செய்தாலும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் திருப்திகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சுக்கிரன் உள்ளிட்ட மேலும் பல கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலமாக அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது பகவான் ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட கடினமான காரிய தடைகள் வந்தாலும் அவற்றை உடைத்து எறிந்து எல்லாவிதமான பணிகளிலும் அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்துவாரி வழங்குவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே பெரிய அளவிலான பிரச்சனைகள் தானாகவே நீங்கி நல்லபல நன்மைகள் நிறைந்து உண்டு. இந்த தருணங்களில் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிலான காரியதடைகள் நீங்கி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அருமையான மிகச்சிறப்பான நன்மைகளை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்குகிறார்.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பெரிய அளவிலான காரியதடைகளை ஏற்படுத்தாமல் நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மூன்றாமிடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரநிலையிலிருப்பது கண்டிப்பாக ஒரு விதத்தில் நல்லபல நன்மைகளை வாரி வழங்குகிறது. எனவே இந்த தருணங்களில் எதிர்மறையான சிந்தனைகள் நீங்கும். குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்தவிதமான தடைகளுமின்றி நடந்தேறும். எதை செய்தாலும் சிறப்பாகவும் செம்மையாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து அமைகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு இரண்டாமிடத்தில் ஏழரை சனி காலகட்டத்தில் கடைசி காலகட்டமான பாதசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான தொழில் வியாபாரம் சார்ந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த மந்தமான சூழ்நிலைகள் குறைந்து மறைந்து நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்லபலன்கள் இனிதாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உண்டு. இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை துரிதமாகவும் துல்லியமாகவும் உத்துவேகத்துடனும் புதிய நல்லபல ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலும் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரமென்பது மிகப்பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அருமையான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உண்டு. நிரந்தர வேலைவாய்ப்பு நிரந்தர வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளுதல் போன்றவற்றில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான். பரிகாரம் சனிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.